ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தர உன் தாய் வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, நீ என்னிடம் ஆசைப்பட்டு கேட்டது உனக்கு கிடைக்கப் போகின்றது. ஒரு சில நாட்களாக ஒரே வேண்டுதலையே மீண்டும் மீண்டும் என்னிடம் வைக்கின்றாய். ஆனால் அந்த வேண்டுதல் இந்நாள் வரை இன்னும் நடக்கவில்லை. நாட்கள் தள்ளி தள்ளி சென்று நீண்டு விட்டது அம்மா. நான் என்னிடம் பல நாட்களாக வேண்டிக் கொண்டிருப்பது எல்லாம் இன்னும் நடக்கவில்லை. அதை எப்பொழுதுதான் நடத்தி கொடுப்பீர்கள்? என்னோட வேண்டுதல் அனைத்துமே ஏன் இப்படி தடைபட்டு கொண்டே இருக்கின்றன? எனக்கு ஒரு வழியை காட்டுங்கள் என்று நீ என்னிடம் கதறி கண்கலங்கி அழுது கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அந்த குரலை கேட்டதும் தான் உன் அம்மா நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, கவலை கொள்ளாதே. தடைபட்டது இன்று அனைத்தும் தடைகளையும் தடங்கல்களையும் தாண்டி நடந்தே தீரும். கடவுள் உன்னை எந்த சிரமத்தின் எல்லைக்கு கொண்டு சென்றாலும் நீ என்னை முழுமையாக நம்ப வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் இரண்டு விஷயங்கள் மட்டுமே நடக்கும். அதில் ஒன்று, நானே உன்னை காப்பாற்றுவேன். இரண்டாவது, சிரமங்களை எல்லாம் சமாளிக்க கற்றுக் கொடுப்பேன். இதனால் நீ எதை பற்றியும் கவலை கொள்ளாதே. இந்நாள் வரை உன்னுடைய பிரச்சனைகளை சமாளிக்க நான் கற்றுக் கொடுத்தேன். உன்னுடைய கஷ்டங்களை பகிர்ந்து கொள்ள கற்றுக் கொடுத்தேன். இனி உன்னை முழுமையாக காப்பாற்றி இனி நினைத்ததை நடத்தி கொடுக்கப் போகின்றேன். வருகின்ற நாட்கள் எப்படி இருக்கும் என்று நினைக்கின்றாய்? நான் உன்னுடன் இருக்கும் பொழுது சிந்தனைகள் எதற்கு? இனி வரும் நாட்கள் ஒவ்வொன்றும் மணித்துளிகளாக மகிழ்ந்தாகத்தான் மாற்றப் போகின்றேன். உன் எண்ணங்களை தெளிவாக வைத்திரு. இனி வரும் நாட்கள் மகிழ்வோடும் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும்படி நீ மனதார செய்யும் தானமும் தர்மமும் உன்னையும் உன் தந்தையையும் 7 தலைமுறையாக காலகாலமாக உன்னையும் உன் சந்ததிகளும் காக்கப் போகின்றது. எல்லோருக்கும் நல்லதை மட்டும் நினைக்கும் உனக்கு நல்லதை மட்டும் நடத்தி தரப்போகின்றேன் என் தங்கமே. நீ எதை நினைத்தாலும் கலங்காதே. உன்னுடைய வேண்டுதல்களை அனைத்தையும் இப்பொழுது நிறைவேற்றி தரப்போகின்றேன் உன் தாய். நான் உனக்காக இருக்கின்றேன், உனக்கு துணையாக இருக்கின்றேன். நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் உன் வாழ்க்கையில் முன்னேறும்படி நல்ல வழியுடன் நல்ல எண்ணங்களை கொண்டு நீ மகிழ்ச்சியோடு வாழு. வாழ்க வளமுடன்.